கடல் தான் எங்களோட வாழ்வாதாரமே. கடலில் வந்து இவ்வளோ பெரிய பேரிடரை ஏற்படுத்திட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி நூற்றி முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் நாங்கள் வந்து இழப்பீடு கேட்டிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஏறக்குறைய ஒரு லட்சத்தி பத்தாயிரம் சொசைட்டி மெம்பருக்கு மேலே இருக்காங்க. நூற்றி நூறு கோ நூற்றி முப்பத்தஞ்சு கோடி ரூபாயில் கேட்டிருப்போ நூறு கோடி ரூபாய் கொடுக்குறதா பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறதா ஒரு தகவல் வெளி வந்திருக்கு. நூற்றி நூ நூற்றி நூறு கோடி ரூபாய் கொடுக்குறாங்கன்னு வச்சிங்களேன், ஒரு லட்சத்தி பத்தாயிரம் சொசைட்டி ஒரு நபருக்கு எவ்வளோ வரும், என்ன கொடுப்பாங்க? எந்த சங்கங்களையும் கலந்து ஆலோசிக்காமல், எந்த ஒரு மீனவரையும் ஆலோசிக்காமல் மீன்வளத்துறையும் கப்பல் நிறுவனமும் சேர்ந்து ஒரு உடன்பாடு ஏற்படுத்தியிருக்காங்களா இல்லைன்றது எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு முழு விளக்கம் கேட்டு நாங்கள் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துருக்கோம். எங்களோட வழக்கறிஞருக்கு பக்கத்தில் இருக்கார், அவர்கிட்ட ஏதாவது தேவைன்னா இருக்கிற விஷயத்த அவர் சொல்லுவார்.
எவ்வளவு விசைப்படகு பாதிக்கப்பட்டுச்சு அதெல்லாம்
ஆ கொடுத்துருக்கேன் சார். இப்போ கிட்டத்தட்ட வந்து சென்னை மீன்பிடி காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் அரசு அனுமதியோடு கிட்டத்தட்ட எட்நூற்றி அறுபத்தஞ்சு விசைப்படகு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். எட்நூற்றி அறுபத்தஞ்சு விசைப்படகு இருக்குது. அன்ரிஜிஸ்டர்ட் போட்டுங்க அது தனியாக இருக்குது. நாங்கள் வந்து இரநூத்தி எழுபத்தெட்டு விசைப்படகுகள் இதுவரையிலும் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு அந்த நாள்லேருந்தே நாங்கள் லிஸ்ட்டு கொடுத்துருக்கோம். அதுக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் கொடுக்காம நாங்கள் மீன்வளத்துறைக்கிட்ட மட்டும்தான் பேசுவோம், மீனவர்கிட்ட பேச மாட்டோம், மீனவர் சங்கங்கிட்ட பேச மாட்டோம்னு சொல்லிட்டு கேப்டன் பிரபாகரன் தொடர்ந்து இதே கருத்தை தான் எங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கார்.
சார், மீன்வளத்துறை அமைச்சர் பாத்தீங்களா சம்மந்தமா நீங்க?
மீன்வளத்துறை அமைச்சர்கிட்டலாம் லெட்டர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து அவங்க பேசி முடிவு பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு மீனவர் சங்கத்தையும் கூப்பிட்டு அழைச்சி பேசலை, தனிச்சையான முடிவு தான் எடுத்து பண்ணியிருக்காங்க இதை.
எவ்வளவு நஷ்டம் ஏற்பட்டிருக்கும் அந்த ரத்த அந்த
இப்போ நாங்கள் வந்து இரநூத்தி அறுபத்தெட்டு விசைப்படகுகளுக்கு ஏழு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சத்தி தொள்ளாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தாறு ரூபாய் நாங்கள் மென்ஷன் பண்ணி நாங்கள் வந்து இதை கொடுத்துருக்கோம். இப்போ நான் சொன்ன தொகை வந்து போட்டுக்கு வந்து மேலே கரை ஏற்றி வேலை பார்க்கணும், இன்ஜின் சம்மந்தமாக ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்கோம். இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து கண்டிப்பாக எங்களுக்கு இழப்பீடு கொடுத்தே ஆகணும். இவ்வளோ பெரிய பேரிடர் நடந்திருக்கு, இதை மூடி மறைச்சிருக்கீங்க. இது சம்மந்தமாக யாரும் வந்து இந்த கப்பல் நிறுவனம் வந்து எங்களுக்கு தகுந்த பதில் கொடுக்கலன்னா அனைத்து விசைப்படகு சங்கங்கள் அப்புறம் மீனவர் சங்கங்கள்லாம் ஒன்றிணைத்து பெரிய அளவில் போராட்டம் பண்ணுறதுக்காக நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம். கண்டிப்பாக வந்து இந்த இந்த இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு மாவட்ட மீனவர்களுக்கு இன்னைக்கு இல்லை, நடந்த சம்பவத்திலேருந்து அடுத்த பத்து வருஷத்துக்கு எங்களோட சென்னை அதை சுற்றி உள்ள கடல் பகுதியில் மீன் வளம் இல்லை. எங்களோட விசைப்படகுகள்லாம் அந்த இருபத்தி என்ன டேட் அது இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து எங்களோட விசைப்படகுலாம் சரி வர தொழிலுக்கு போகிறது இல்லை. அன்னைத்திலேருந்தே எங்களோட விசைப்படகு கட்டியிருக்கு. நூற்றுக்கு பத்து சதவீத தொழில் கூட எங்களுக்கு கிடையாது. இந்த இந்த எண்ணெய் கழிவுகளை வந்து கடலில் கொட்டியிருக்காங்க. அந்த கழிவுகளால் அங்கே இருக்கிற கடல் வளம் எல்லாம் அழிஞ்சிருச்சு. எங்களோட கடல் பகுதி, இந்த சென்னை சுற்றியுள்ள கடல் பகுதியில் மீன்கள் வாழ்கிறதுக்கு தகுதியான இடமா இல்லாத அளவுக்கு ஆயிடுச்சு.
இதுக்கெல்லாம் யார் பதில் சொல்கிறது? யாருமே வந்து அதுக்கு செவி சாய்க்காம மீன்வளத்துறையும் கப்பல் நிறுவனமும் சேர்ந்து ஒரு அவங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம் போட்டால் என்னங்க அர்த்தம்? பாதிக்கப்பட்டிருக்கிறது மீனவர்கள், மீனவர் சங்கம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. மீனவர்களை கூப்பிட்டு அழைச்சி பேசி என்னென்ன உங்களுக்கு பாதிப்பு, இதனால் மீனவர்களுக்கு கொடுத்துருக்காங்க, பேசியிருக்காங்க. நூறு கோடி ரூபாய் கொடுக்குறதா பேசியிருக்காங்க. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் சொசைட்டி. எனக்கு தெரியல எவ்வளோ வரும், நீங்களே வந்து ஒரு முடிவு பண்ணிக்கோங்க. அதில் பல லட்சம் ரூபாய் வந்து செலவு பண்ணி விசைப்படகுகளை ஒவ்வொரு விசைப்படகுலையும் பத்து நபருக்கு தொழிலுக்கு போக போவாங்க. கரை போ வந்தால் பத்து நபர் தொழில் ஈடு ஈடுபட்டிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்கும். விசைப்படகு வந்து வச்சிருக்க உரிமையாளர்கள் வந்து நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்கும். பிடிச்சி வந்த மீன்கள் பல கோடி ரூபாய்க்கும் நஷ்டம் அடைஞ்சிருக்கும். எதுக்குமே இல்லாமல் தனிச்சையாக வந்து ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் நாங்கள் கேட்டுட்டோம். மற்றவங்க பார்வைக்கு தெரியல, நூற்றி முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் கேட்டிருக்காங்க மீனவர்களுக்காகன்ட்டு. சொசைட்டி மெம்பரே ஒரு லட்சத்தி பத்தாயிரம் பேர், ஏறக்குறைய ஒரு லட்சத்தி பத்தாயிரம் பேர் வரும்போது நூறு கோடி ரூபாய் வாங்கி எவ்வளோ பேருக்கு என்னென்னு கொடுப்பாங்க யோசிங்க.
இது சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா நாம நான் அட்வொகேட்டுன்றதை விட எனக்கும் போட்டுங்க இருக்குது, எனக்கும் போட்டிருக்கு. அதனால் நான் இப்போ இது இதில் இறங்கி நான் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து கேஸுக்கு அவங்க ஆப்போனன்ட் ரெஸ்பாண்டன்ட் ஃபிஃப்த் ரெஸ்பாண்டன்ட், அதாவது இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து பார்த்தாங்க. வந்து அவங்க அவங்களோட சம்மந்தப்பட்ட அட்வொகேட் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் வந்து சாங்ஷன் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம், இது சம்மந்தமாக யாருமே வரமாட்றாங்க, இது சமமாக சம்மந்தமாக வந்தால் தானே நாங்கள் என்ன பேசுறதுன்னு சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது சம்மந்தமாக நாங்கள் போனால் கூட யாருமே எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்றாங்க. இதுதான் உண்மையான விஷயம்.
பிரபாகரன் பிரபாகரனை பார்க்க சொன்னாங்க, பார்க்க சொன்னாங்க.
பிரபாகரன்றவரை பிரபாகரன்றவரை கம்பெனி வந்து அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவர் அப்பாயின்ட் பண்ணவங்களை என்ன, அவரு தான் வந்து எல்லாத்துக்கும் ரெஸ்பான்ஸ் கொடுக்கணும். நாங்கள் போய் அதை பற்றி கேட்டால் அவர் என்ன சொல்கிறாரு, கமிஷனர் ஷீலா அவங்க ஷீலா ராஜேஷ்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட தான் நாங்கள் இதை பற்றி ச சம்மந்தப்படுத்தி பேசுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
பீலா ராஜேஷ்.
நாங்கள் அவங்கக்கிட்ட பேசும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் எவ்வளோ வந்து நீங்கள் எங்களுக்கு கொடுப்பீங்க, காம்பன்சேஷன் எவ்வளோ கொடுப்பீங்க, கொடுக்குற அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, நாங்கள் எவ்வளோ கொடுப்போமோ அவ்வளோ கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி. அவங்க இருபதாயிரம் கொடுக்கலாம், முப்பதாயிரம் கொடுக்கலாம். நாங்கள் வந்து பெரிய அளவுக்கு நஷ்டப்பட்டிருக்கோம். அஞ்சு லட்சம் கொடுத்தா கூட எங்களுக்கு பத்தாது, அந்த அளவுக்கு நாங்கள் நஷ்டப்பட்டிருக்கோம். அதனால் நாங்கள் இது வந்து உயர் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து இப்போ ஃபஸ்ட் இயரிங் முடிஞ்சிருக்கு. நெக்ஸ்ட் ஜூன் மாதம் வருது. அதுக்குள்ளே எங்களுக்கு வந்து இந்த கிளியர் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா எந்த இதுவும் இல்லாமல் நாங்கள் வாபஸ் வாங்கிட்டு போயிடுவோம். இல்லைன்னா நாங்கள் கப்பலை ரிலீஸ் பண்ணுற ரிலீஸ் பண்ண முடியாத அளவுக்கு நாங்கள் பெட்டிஷன் போட்டு நாங்கள் ஸ்டாப் பண்ணுவோம். ஏற்கனவே வந்து கப்பல் ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியாச்சு கோர்ட்டில். ஸோ இது வந்து நீங்கள் இதை கூடிய சீக்கிரம் இவங்க முடிச்சு கொடுக்காம முடிக்கலைன்னா இதுக்கு நாங்கள் பெரிய ஆக்ஷன் எடுப்போம். எல்லா மீனவ சங்கமும் சேர்ந்து இதை பெரிய ஒரு போராட்டமாக கொண்டு போய் பெரிய லெவலில் நாங்கள் பிரச்சனை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம். ஏன்னா இதனால் நாங்கள் பெருத்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கோம். அந்த அளவுக்கு வந்து ஒரு நாலஞ்சு மாசமா வந்து எங்களால் ஒன்றுமே முடியல. மீனவர்கள் எல்லாம் வந்து ஒன்றுத்துக்கும் இல்லை இது இல்லாமல் இருக்கும். நாங்கள்
எவ்வளோ நாள் டைம் நீங்க இது உங்களுக்கு டைம் கொடுக்குற மாதிரி போராட்டம் ஆரம்பிக்கும்.
எதுக்கு சார்? இப்போ வந்து பாத் இப்போ வந்து ஜட்ஜ்மெண்ட் ஜட்ஜ் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜூன் தேர்ட்டீன்த் வந்து இயரிங் மாற்றிருக்காரு. ஜூன் தேர்ட்டீன்த் இயரிங் மாற்றிருக்காரு. லாஸ்ட் செவன்த்து தான் வந்துச்சு. இப்போது அதாவது போன வீக்கு ஃப்ரைடே வந்துச்சு. அவர் என்ன சொல்லியிருக்காரு, ஆப்போசிட் வக்கீல் கேட்டார், நீங்கள் வந்து அப்ட்ராக்ட் கொடுங்க. அப்ட்ராக்ட் மீன்ஸ் உங்களோட ஒரு ஒரு செலவு, அதாவது உங்கள் ஒரு ஒரு இண்டிவிஜுவல் ஓனருக்கும் எவ்வளோ எவ்வளோ இது நஷ்டப்பட்டிருக்கீங்கன்னு சொல்லி எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி நாங்கள் எல்லாருக்கும் நோட்டீஸ் அனுப்பிச்சாச்சு. ஃபைவ் ரெஸ்பாண்டர்ட்டை சேர்ந்துருக்கோம். ஒன்று வந்து எம்எம்டி, ஒன்று வந்து நம்ம Kamarajar port, so and so எல்லாருமே சேர்த்துருக்கு, அந்த இன்சூரன்ஸ் கம்பெனியாக சேர்த்துருக்கோம். ஸோ எல்லாமே நாங்கள் வந்து கொடுத்துட்டாச்சு. எல்லாமே வந்து அப்ட்ராக்ட் எல்லாத்தையும் கொடுத்தாச்சு. அந்த எதிர் வக்கீல் என்ன சொன்னார், எங்களுக்கு வரலன்னாரு. ஸோ நாங்கள் அந்த ஸ்பாட்லேயே அவருக்கு அந்த இதையும் கொடுத்தாச்சு. அது கொடுத்த பிறகு நாங்கள் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இது அவங்க என்ன சொன்னாங்க, நூறு கோடி ரூபா நாங்கள் தரோம், நூறு கோடி ரூபா நீங்கள் யாருமே வர மாட்டாங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு இதில் போட்டு நாங்கள் பாட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்னு அசால்ட்டாக பதில் சொல்கிறாங்க. இது நட இதுதான் அங்கே நடந்த விஷயம். இப்போ நாங்கள் என்னப்பா சொல்கிறோன்னா, இது இந்த கே இந்த அதாவது இந்த ஜூன் மாதத்துக்குள்ளே எங்களுக்கு முடிச்சிட்டாங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்ன காரணம்னா, மே மாதம் எங்களுக்கு ஸ்ட்ரைக்கு நாற்பத்தஞ்சு நாள் அறுபது நாற்பத்தஞ்சு நாள் எங்களோட கடல் வந்து இந்த மாதிரி போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைக், அதாவது மீன் வளத்துக்காக.
நாற்பத்தஞ்சு நாள் தான் தடைக்காலம்.
அதுக்குள்ளே முடிச்சிட்டாங்கன்னா எங்கள் வாழ்வாதாரம் நாங்கள் காப்பாற்றுறது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சார், இப்போ கடலுடைய மீன் வளம் எப்படி இருக்கு சார்?
கடலில் மீன் வளம் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு பத்து பர்சன்டேஜ் தான் மேடம் இருக்குது. இப்போ தொண்ணூறு சதவீதம் மீன் வளம் சென்னை அதை சுற்றியுள்ள கடல் பகுதியில் தொண்ணூறு சதவீதம் மீன் வளம் கிடையாது. நடந்த அன்னைக்கு இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழுல நடந்த அன்னையிலிருந்து இன்னைய வரலுமே எங்களுடைய விசைப்படகுகள் எதுவும் அந்த அளவுக்கு தொழிலுக்கு போக முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இதை தான் நாங்கள் மென்ஷன் பண்ணுறோம். இப்போ வந்து சொசைட்டி மெம்பர் கேட்குறாங்க, ஒவ்வொரு சொசைட்டி மீனவர்கள் ஒவ்வொரு மீனவருக்கும் கேட்குறாங்க. ஒரு விசைப்படகு ஒரு அதை வந்து விசைப்படகு இருந்தால் அதில் போய் தொழில் பண்ணுற அளவுக்கு தான் ஒரு விசைப்படகு வச்சுட்டு இருக்கோம். நாங்கள் வந்து பயன்படுத்தக்கூடிய வந்து பொருளே பாதிக்கப்படும் போது அந்த பயன்படுத்தக்கூடிய பொருளை வந்து இன்ஜின் சீஸ் ஆகுது, எங்களோட விசைப்படகு பாதிக்கப்படுது. இதுக்கு வந்து நாங்கள் வந்து எங்களோட போட்டெல்லாம் கரையை ஏற்றி வேலை பார்க்கணும், இதுக்கு எங்களுக்கு வந்து நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுங்கன்னா யாருமே வந்து செவி சாய்க்கிற மாதிரி தெரியலங்க. இதை அப்படியே போயிட்டு இருக்காங்க. இதை வெளி உலகத்துக்கு கொண்டு வரணும். மிகப்பெரிய பே பேரிடர் இது. உண்மையை சொல்லப்போனால் எப்படி இதை ஈஸியாக மூடி மறைச்சாங்கன்னே எங்களுக்கு தெரியல. எங்களுடைய வா கடலில் வந்து எண்ணெய் கழிவை கொட்டி எங்களோட வாழ்வாதாரத்தையே கேள்விக்குறியாக படுபாதாளத்திற்கு தள்ளியிருக்காங்க. அடுத்த பத்து வருஷத்துக்கு மேலே எங்களுக்கு வந்து கடை எங்கள் கடல் பகுதியில் மீன் வளம் இருக்குமா இல்லையானே தெரியல எங்களுக்கு. அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து இந்த கப்பல் வந்து கேப்டனையும் கப்பலோட உரிமையாளரையும் கைது செய்ய சொல்லி வலியுறுத்தலான்னு அனைத்து சங்கங்களும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம். அது எப்போ அது வந்து பெரிய லெவலில் கொண்டு வருவோம்னு தெரியாது. ஏன்னா வந்து ஒரு சமுதாயத்தையுடைய வாழ்வாதாரத்தையும் அழிச்சிருக்காங்க. ஈஸியாக ஒரு நூறு கோடி ரூபாயில முடிச்சுட்டு போயிடலான்னு பார்க்குறாங்க. எந்த வகையில் இது நியாயம்னு தெரியல.
நூறு கோடி ரூபாயில ஒரு சமுதாயத்தோட இதுவே முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. எந்த ஒரு சங்கங்களையோ மீனவர் சங்கங்களையோ மீனவரையோ அழைச்சி பேசாமல்.
மீன்வளத்துறை அமைச்சர் ஜெயக்குமார் வந்து இதே பிரஸ் மீட்டை வச்சு இங்க சொன்னார். அந்த ஆயில் படலம் வந்ததுக்கு அப்புறம் மீனவர்கள் திருப்திப்படும் அளவுக்கு அவங்களுக்கு உண்டான இழப்பீட்டு தொகையை கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் கப்பலை வந்து ரிலீஸ் பண்றதுக்கு உண்டான முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ டி ஜெயக்குமார் வந்து அவருடைய நிலைப்பாடு எப்படி இருக்கு, அவங்களுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கு, அவங்களுடைய நடவடிக்கைகள் திருப்தி இல்லையா?
சார், அதுதான் உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன் சார். தானே புயல்னு சொல்லிட்டு ஏற்கனவே வந்திருந்தது, எல்லாருக்கும் தெரியும். தானே புயலில் ஒரு நிவாரணம் அறிவிச்சாங்க. இன்னை வரலாம் பல பேருக்கு அந்த நிவாரணம் வந்து சேரல. மீன்வளத்துறைக்கு நீங்கள் கேட்டதுக்காக அந்த பதில் சொல்கிறேன்.
அந்த புயல் மூழ்கி
இப்போ வர்தா புயல் ஒன்று வந்திருந்தது. வர்தா புயலில் ஒரு நிவாரணம் அறிவிச்சாங்க. இன்னும் பல பேருக்கு வந்து சேரல. விசைப்படகுகள்லாம் மூழ்கி இருக்கு. தானே புயலில் மூழ்கின விசைப்படகுகளுக்கு அறிவித்த நிவாரணமே இன்னும் கொடுக்கல. வர்தா புயலுக்கு அறிவித்த நிவாரணம் பல பேருக்கு இன்னும் கொடுக்காம இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறேன். எட்நூற்றி அறுபத்தஞ்சு விசைப்படகுகள் ஏறக்குறைய இருக்கலாம் ரிஜிஸ்ட்ரேஷனோட. நாங்கள் வந்து அரசு அனுமதியோட வார்ப் சார்ஜ் கட்டி என்னென்ன சொல்யூஷன் பண்ணுமோ எல்லாத்தையுமே பண்ணி தான் வந்து முறையாக நாங்கள் அரசு அனுமதியோடு தான் மீன்பிடி தொழில் பண்ணிட்டு இருக்கோம். அன்ரிஜிஸ்டர்ட் போட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த வர்தா புயலில் எல்லாருக்குமே பணம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அன்ரிஜிஸ்டர்ட் அனுமதி பெறாத விசைப்படகுகள் சென்னை காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் இருக்கிற அன்ரிஜிஸ்டர்ட் போட்டுங்களுக்கு வந்து பணத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. முறையாக அனுமதியோடு இயங்குற விசைப்படகுகளுக்கு மீன்வளத்துறை செய்யலை. இதை தான் இதையும் வந்து நாங்கள் முக்கிய காரணமாக அதுக்கு சொல்லலாம். நாங்கள் எது சார்?
என்ன காரணம் சார்? எதுக்காக அன்ஆத்தரைஸ் போட் மட்டும் எதுக்காக கொடுத்துருக்காங்க?
ஆமாம், ஐயா கொடுத்துருக்காங்க. அதை தான் சொல்கிறேன். நாங்கள் இது மாதிரி கொடுத்ததுனால தான் அவங்க மேலே எங்கள் நம்பிக்கை இல்லாமல் நாங்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துருக்கோம்.
யார் கொடுத்தாங்க? யாரும் நம்பிக்கை யார்?
மீன்வளத்துறை கொடுத்துருக்கு, அன்ரிஜிஸ்டர்ட் போர்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் போர்டுக்கு அந்த அளவுக்கு கொடுக்கல இல்லையா?
முக்கியத்துவம் கொடுக்கலன்றீங்களா?
முக்கியத்துவம் கொடுக்கல யாருக்குமே. இப்போ இன்னமும் வந்து வர்தா புயலுக்கு வந்து பல பேருக்கு பணம் வரல. எங்கள் சங்கத்தை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு சங்கத்தோட, எனக்கு ரெண்டு விசைப்படகு இருக்குது, நான் ஒரு சங்கத்தோட ஜெனரல் ஜெனரல் செக்ரட்டரியாக இருக்கேன். என்னுடைய ரெண்டு போட்டுக்குமே இன்னும் பணம் வரல. ஒரு ஜெனரல் செக்ரட்டரியாக இருக்கேன், மீன்வளத்துறையில் போக வர அதிகாரிகள்லாம் பேச்சுவார்த்தையில் உடன்பாடில் இருக்கேன், எனக்கே பணம் வரல. சாமானிய மீனவருக்கும் ஒரு விசைப்படகு உரிமையாளருக்கும் எப்படி வரும் சொல்லுங்கள்? சொல்லுங்கள். இன்ன வரல எனக்கு பணம் வரல. வர்தா புயல் பாதிக்கப்பட்டிருக்கேன்.
ஒரு விசை ஒரு விசைப்படகு மூழ்கி இத்தனை வருஷம் ஆகுது.
ஆ விசைப்படகு மூழ்கி அறிவிக்கிறாங்க, அதுக்கு இன்னும் பணம் வரல. நாங்கள் எப்படி வந்து மீன்வளத்துறையில் போய் நீங்கள் கேளுங்க அப்படின்னு கேட்டால் எப்படி? இப்போ பார்த்தீங்கன்னா காசிமேடு மீன்பிடி துறைமுகத்தில் விசை பிரதான விசைப்படகு தான் வந்து வச்சு மீன்பிடி தொழில் சார்ந்திருக்கும். ஒவ்வொரு விசைப்படகுக்கும் பத்து நபர் தொழிலுக்கு போவாங்க, பத்து நபர் கரை வந்தோடனே வேலை பார்ப்பாங்க. அப்படி ரொட்டேட்டரில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கோம். இவங்க எல்லாருமே வந்து விசைப்படகு நம்பி தான் மீன் பிடிக்க போகணும். முக்கிய காரணம் விசைப்படகு, அதில் போய் தான் மீன் பிடிக்க போவாங்க. அந்த விசைப்படகுல பாதிப்பு அடைஞ்சிருக்கும் போது எதை வச்சு நாங்கள் மீன் பிடிக்க போவோம்? நாங்கள் எல்லாருமே வந்து விசைப்படகு உரிமையாளர் மட்டும் இல்லை, தொழிலுக்கு போகிறவங்களும் கூட, மீன் பிடிக்க கடலுக்கு போகிறவங்களும் கூட.
இந்த இவ்வளோ பாதிப்பு இருக்குது மீன்வளத்துறையில் கொடுத்து நாங்கள் எப்படி பேச முடியும்னு நீங்கள் சொல்லுங்கள்.
இது தொடர்பாக வந்து ரெண்டு கேஸ் வந்து ஏற்கனவே என்ஜிடியில் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதாவது நேஷனல் பசுமை தீர்ப்பாயம், பசுமை தீர்ப்பாயத்தில் ப பண்ணியிருக்காங்க. அவங்களது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இண்டிவிஜுவலான ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து, அதாவது ஒரு சமூக ஆர்வலர் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ஹைகோர்ட் ஹைகோர்ட்டை நாங்கள் எதுக்காக போட்டோம்னா, இது ஸ்ட்ராங்காக இருக்கணுமேன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் ஹைகோர்ட்டில் இந்த கேஸை ஃபைல் பண்ணோம். நாங்கள் என்ஜிடியில் பண்ணல, ஹைகோர்ட்டில் நாங்கள் பண்ணியிருக்கோம். இதை நல்லபடியாக முடிக்கணும்னு நாங்கள் விரும்புகிறோம்.
உலகெங்கும் வாழும் tamil உறவுகளுக்கு ரெட்பிக்ஸ் சார்பாக நன்றிகளும் வணக்கங்களும். தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை தாண்டி ரெட்பிக்ஸ் பயணிக்கிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க உங்களின் ஆதரவு மட்டுமே காரணம். நீங்கள் எங்களுக்கு காட்டி வரும் ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். இன்றைய சூழலில் கார்ப்பரேட் நிறுவனங்களும் பெரும் முதலாளிகளும் அரசியல் கட்சிகளுமே மீடியா துறையில் கோலோச்சி வருகின்றனர். இவர்களுக்கு மத்தியில் மிக எளிமையான பின்புலத்திலிருந்து தொடங்கி உண்மையையும் நேர்மையையும் உழைப்பையும் மட்டுமே மூலதனமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது ரெட்பிக்ஸ். இந்நிலையில் ரெட்பிக்ஸை மக்களுக்கான ஒரு மாபெரும் ஊடகமாக மாற்றுவதே எங்களது ஆசையும் கனவுமாக உள்ளது. இதற்கு பெருமளவில் நிதியுதவியும் தேவைப்படுகிறது. உங்களின் ஆதரவோடு வளர்ந்த இந்நிறுவனத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்ல உங்களையே நாடியுள்ளோம். எந்த ஒரு அரசியல் சாயமும் இன்றி, எந்த ஒரு கார்ப்பரேட்டின் தலையீடும் இன்றி மக்களுக்கான செய்திகளை உண்மையாகவும் நேர்மையுடனும் வழங்க வேண்டும் என்பதே எங்களது ஆசையும் கனவும். எனவே எங்களுக்கு தாராளமாக நிதி உதவி செய்து எங்களுக்கு உதவுங்கள். எங்களுக்கு நிதி உதவி செய்ய நீங்கள் முன்வந்தால் உங்கள் காசோலைகளை Redpix Media Private Limited, number twenty one, first main road, C I T colony, Mylapore, Chennai four என்ற முகவரிக்கும், அல்லது நீங்கள் எங்கள் வங்கியில் நேரடியாக பணம் செலுத்த விரும்பினால் Dena Bank, Alwarpet branch, account number zero eight six three double one zero two three nine zero three என்ற அக்கவுண்ட் நம்பருக்கு அனுப்புங்கள். மேலும் வங்கியின் விவரங்கள் I F S C code B K D N O six two zero eight six three. நீங்கள் கொடுக்கும் ஒவ்வொரு ரூபாயும் ஒரு நேர்மையான உண்மையான செய்தி சேனல் ஒன்றை உருவாக்க நிச்சயம் உதவும். நன்றி.